Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் ஓமலூர் டோல்கேட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக பைபாஸ்லேருந்து வெறும் இரநூறு மீட்டர்லேயே இந்த வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரடிங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரடியில் வீடு ப்ளஸ் கடைங்க. கிழக்கு வாசலுங்க, டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை எண்பது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுற பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அஜ அனுசரித்து தருவாங்க. ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க, வீட்டை வந்து பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். நம்ம சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் ஓமலூர் டோல்கேட்டில் இருந்து வெறும் இரநூறு மீட்டர் பைபாஸ்லேருந்து வெறும் இரநூறு மீட்டர்லேயே இந்த ஒரு வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு சதுரில் வீடு ப்ளஸ் கடைங்க. கிழக்கு வாசலுங்க, கிழக்கு வாசலுங்க, டூ பிஹெச்சுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. விலை, இதோட விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டை வந்து பாருங்கள். வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சதா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக அவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Bangalore bypass road, Salem to Bangalore bypass ரோட்டில் ஓமலூர் டோல்கேட்டு பைபாஸ்லேருந்து வெறும் இரநூறு மீட்டர் தாங்க. டோல்கேட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.